Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு காரசாரமான சுவையான வெண்டைக்காய் மசாலா தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஈரமெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீள நீளமாக இந்த மாதிரி சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் அதில் சேர்த்துடலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி போட்டு வதக்குனா கொஞ்சம் அந்த வளவளப்பு தன்மை சீக்கிரமாகவே போயிடும். இப்போ இதை வந்து நல்லா அந்த வளவளப்பு இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து வதக்கி எடுக்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷமாவது ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாகட்டும். அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரியட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சோன்னே ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துடலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா வந்து வெண்டைக்காய் மசாலா உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் வந்து தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்து அரைச்சி சேர்க்குறேன்.
இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம கரம் மசாலா வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த வெண்டைக்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ அதில் 1 கப் அளவு தண்ணி. ஏன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா வேகணும். ஏற்கனவே எண்ணெயில் வதக்குனது தான், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா சாஃப்டாக வேகிற பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கு பிறகு இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக வெந்துடணும். இப்போ இதில் நல்லா திக்கான தயிர் வந்து ஒரு 100 ml தயிர் வந்து நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். தயிர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுறலாம். தயிர் வந்து அந்த மசாலாவோட நல்லா சேரணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, நல்லா மணமாக இருக்கும் கடைசியாக சேர்க்கும்போது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுவையான வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான நல்ல காரசாரமான வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடும் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.